Hi students, welcome to CIA Vellore. Group 2 2A க்கான நோட்டிபிகேஷனை ரொம்ப தீவிரமா TNPSC வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2 2Aக்கான மெயின்ஸ், ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2 தனியா மெயின்ஸ், 2Aக்கு தனியா மெயின்ஸுக்கு சிலபஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலா சேஞ்ச் பண்ணிருக்காங்க, பேட்டர்ன் தான் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அது ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துருந்தோம், வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க ஒரு 1 வீக் பிஃபோர் வந்து வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ப்ரிலிம்ஸ் சிலபஸ் இந்த வரைக்கும் அப்டேட் கொடுக்கல. என்ன அப்டேட் கொடுத்திருந்தாலும் மேபி மேக்ஸிமம் அதே சிலபஸ் தான் இருக்குது. சேஞ்சஸ் பண்றதா இருந்தா என்ன ஏதாவது 1 or 2 விஷயங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்குவாங்க, அவ்வளவுதான் தவிர டோட்டலா சேஞ்ச் பண்ண மாட்டாங்க ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும். அதாவது ப்ரிலிம்ஸ் வந்து இதே ஃப்ளோல தான் போகுது. அப்போ நம்ம அகாடமியில அதுக்குரிய பேட்சஸ் கம்மிங் 15th, ஓகேங்களா? அதாவது ஜூன் 15th சாட்டர்டேல இருந்து பேட்சஸ் ஸ்டார்ட் ஆகுது. Regular and weekend, online offline ரெண்டுலயுமே பேட்சஸ் தான் போயிட்டு இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி லாஸ்ட் ஒரு 1 வீக்கா நிறைய பேர் கால் பண்ணி குரூப் 2 டெஸ்ட் பேட்ச் கேட்டிருந்தீங்க. குரூப் 2க்கு நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச் கம்பல்சரி இருக்குது. பைலிங்குலா இங்கிலீஷ் tamil மீடியம் ரெண்டு மீடியமும் டெஸ்ட் பேட்ச் இருக்குது, ஓகேங்களா? அதனால அதுக்குரிய அப்டேட்ஸ் வந்து கம்மிங் வீக்ல, ஓகேங்களா? ஒரு ஜூன் 10க்கு அப்புறம் உங்களுக்கு நான் மீட் பண்றேன். எல்லாரும் யூடியூப் ஃபாலோ பண்ணிருங்க. இதுக்கு மேல டவுட் இருந்ததுன்னா யாராவது நம்மளுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்னைக்கு நான் இந்த வீடியோல எங்களுடைய பேட்சஸ் எப்படி போக போகுது, நாங்க என்னெல்லாம் ப்ரொவைட் பண்ண போறோம், இதுக்கு முன்னாடி படிச்ச மாணவர்கள் எதெல்லாம் பெனிஃபிட்டா பார்த்திருக்காங்க, இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லி இந்த பேட்ச் எப்படி கொண்டு போக போறோம், நீங்களும் எப்படி அப்படியே வந்து வேற எடுத்து போக போறீங்க அப்படிங்கிற விஷயம் சொல்ல போறோம், ஓகேங்களா? ரைட்டா? அப்ப நம்மகிட்ட பேட்சஸ் பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸாவும் பேட்ச் இருக்குது. ப்ரிலிம்ஸ் மட்டும் நான் இப்போதைக்கு படிச்சுக்கிறேன், நான் அப்புறம் மெயின்ஸ் படிச்சுக்கிறேன், அதுக்கும் பேட்சஸ் இருக்குது, ஓகேங்களா? ப்ரிலிம்ஸ் கம் மெயின்ஸ் அப்படிங்கிற பசங்களுக்கு வந்து நம்ம வந்து தனியா வந்து செப்பரேட்டா ப்ரிலிம்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணுவோம், மெயின்ஸையும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆனா அதிக இம்பார்ட்டன்ஸ் இப்போதைக்கு ப்ரிலிம்ஸ் தான் இருக்கும். போக போக டெய்லி மெயின்ஸும் ப்ராக்டிஸ் இருக்கும், ஓகேங்களா? அது நீங்க 2A 2A வந்து அட்மிஷன் போடுறீங்க பொறுத்து பிசிஎம் சொல்லுவோம், ஓகேங்களா? அப்படி இல்லை நான் ப்ரிலிம்ஸ் மட்டும் படிக்கிறேன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே பேட்டர்னா தான் இருக்க போகுது, ஓகே? ப்ரிலிம்ஸ் கூட என்ன ஃபோக்கஸோ அதை வந்து விடாம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்க ஆஃப்டர் the result mains படிக்கணும்னா மெயின்ஸ் படிச்சுக்கலாம். இது ஒரு வாய்ப்பா நம்ம கொடுக்குறோம். மேக்ஸிமம் பிசிஎம் எடுக்கிறது ரொம்ப பெஸ்டா இருக்கும், ஓகேங்களா? ரைட். இப்போ பேட்ச் டீடைல்ஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தமா ரெண்டு பேட்சா நாங்க ரன் பண்றோம். Regular batch and weekend batch சொல்லுவோம். இப்போ ரெகுலர் பேட்ச் வந்து மேக்ஸிமம் எடுக்க முடிஞ்சவங்க ரெகுலர் பேட்ச் எடுத்துடணும். ஏன் அப்படி எல்லாருக்கும் நாங்க அதுதான் ப்ரிஃபர் பண்ணுவோம். இப்போ வீக்கெண்ட் பேட்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே இந்த ரெண்டு டேஸ் தான் நடைபெறும், ஓகேங்களா? சாட்டர்டே சண்டே இந்த ரெண்டே நாள் தான் ரெகுலர் வீக்கெண்ட் பேட்சே நடைபெறும். அந்த 2 டேஸுமே ஃபுல் டே இருக்கும். உங்களோட டைமிங்கே பாத்தீங்கன்னா 10 to 5 o'clock, 10 to 5 o'clock அப்படிங்கிறது வந்து இனிஷியல் டைமிங். மேபி நாட்கள் போக போக சிலபஸ் ஃபுல் கவரேஜ் வந்து டைம் போதிய டைம் இல்லாத பட்சத்துல எக்ஸ்ட்ரா டைமிங்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தடவைலாம் GROUP 4 ஆஃப்டர் நோட்டிபிகேஷனுக்கு அப்புறம் வந்த பேட்சஸ்ல நிறைய சிலபஸ் முடிக்க டைம் இல்லாத காரணத்தினால நாங்க என்ன பண்ணோம்னா மார்னிங் வந்து 9 o'clock class போட்டிருந்தோம், ஏர்லியா கிளாஸ் போட்டுருவோம். ஒரு டைம் 7 o'clock class போட்டிருந்தோம், பசங்க வந்திருந்தாங்க.
ஈவினிங் வந்து 6 o'clock வரைக்கும் மேபி கிளாஸ் போகலாம். ஓகே, ஏதாவது பேஸ்ட் ஆன் டைமிங்கை பொறுத்து தான் மேக்ஸிமம் ரெகுலாரிட்டி இந்த டைமிங்ல இருக்கும். ஓகேங்களா? வீக்கெண்ட் பேட்ச்ல இதுக்குள்ளேயே டெஸ்ட் வந்து கொஞ்சம் ஏர்லியா வைக்கிற மாதிரி நாங்க பிளான் பண்ணுவோம். அதாவது ஏர்லியா நீங்க ஒரு 8 o'clock வர மாதிரி டெஸ்ட் நடைபெறும். அப்ப ரெகுலர் பேட்ச்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெட்னஸ்டேல இருந்து சண்டே வரைக்கும் off of day 10 to 1 o'clock வரைக்கும். ஓகே, இது டெய்லி கிளாஸஸ் போற மாதிரி இருக்கும். வெட்னஸ்டேல இருந்து உங்களுக்கு சண்டே வரைக்கும் டெய்லி ரெகுலரா கிளாஸஸ். ஓகேங்களா? ரெகுலரா 3 hours session 10 to 1 o'clock வரைக்கும் ரெகுலர் கிளாஸஸ் இருக்கும். இப்படி படிக்கும்போது வாய்ப்பு இருக்கிறவங்க அதிகபட்சம் இதுக்கு வந்துருங்க நான் சொல்றது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸா மெதுவா போறோம், டெய்லி படிச்சுட்டே இருப்பீங்க, ஒரே ஏரியா டம்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க வந்து நீங்க ஒன் டே ஃபுல்லா காலைல history, ஜாகிரபி, அடுத்து மார்னிங், அடுத்து வந்து tamil, அதுக்கு ஈவினிங் வந்து MATHS, இப்படி மாத்தி மாத்தி பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படி பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம், அதாவது நிறைய டம்ப் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, வாய்ப்பு இப்ப நான் வேலைக்கெல்லாம் போறேன் சார், நான் இதுதான் அட்ஜஸ்ட் பண்ணி படிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா கம்பல்சரி நீங்க இதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் படிச்சாகணும். ஓகேங்களா? இல்ல நான் இங்கதான் இருக்கிறேன், என்னால வர முடியும், ஆனா நான் இப்படிதான் வருவேங்கிறத ரெஃபர் பண்ணாதீங்க, ரெகுலரே ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்ப டைமிங் அண்ட் டேஸ் எல்லாம் சொல்லிட்டோம். கிளாஸஸோ மீதி மேற்படி எல்லாமே எப்படி கொண்டு போக போறோம், பேட்சஸ் நாங்க எப்படி கொண்டு போக போறோம் அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் பைலிங்குவல் கிளாஸஸ். திருப்பி சொல்லிட்டேன், ஒரே கிளாஸ்ல வந்து history நான் எடுக்கிறேன் அப்படின்னு வச்சிட்டீங்கன்னா ஒரு இப்போ ஐவிசி ஃபர்ஸ்ட் டாபிக் சிந்து சமவெளி நாகரிக டாபிக் எடுக்கிறோம்னா பைலிங்குலா. ஓகேங்களா? இங்கிலீஷ் படிக்கிற பசங்களும் tamil மீடியம் படிக்கிற பசங்க ஒரே கிளாஸ்ல இருப்பாங்க, பைலிங்குலா நோட்ஸை கொடுத்துருவோம். ஓகேங்களா? கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாரபட்சமும் இருக்காது. ஃபுல் சிலபஸ் உங்களுக்கு எக்ஸாமுக்குள்ள ஃபுல் சிலபஸ் கவரேஜ் இருக்கும். எங்கேயுமே வந்து சிலபஸ்ல ஒரு டிராபேக் ஏற்படாது. கிளாஸஸ் பைலிங்குலா போகும்போது அன்னன்னைக்கு கிளாஸஸ்ல டவுட், ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நான் ஒரு கிளாஸ் இன்னைக்கு விட்டுருங்க, ஒரு MATHSல ஒரு சார் வந்து கிளாஸ் எடுக்க வராங்க. ஓகேங்களா? ஒரு ரேஷியோ ப்ரொபோர்ஷன் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஓகே, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் கிளாஸ் எடுக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணிடுறீங்க, அந்த கிளாஸ் ஃபுல்லா கவனிச்சிருங்க. லாஸ்ட் செஷன்ல நாங்க ஒரு 10 மினிட்ஸ் ஒவ்வொரு ஸ்டாஃப்லையும் சொல்லிடுவோம், 10 to 5 minutes வந்து டவுட் கிளாரிபிகேஷனுக்காகவே ஒரு டைமிங் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அன்னைக்கு டேட்ல நீங்க ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லை எனக்கு லாஸ்ட் கிளாஸ்ல டவுட் இருக்குன்னா அதையும் நீங்க கேட்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு கிளாஸோடைய லாஸ்ட் 10 to 5 to 10 minutes வந்து டவுட் கிளாரிபிகேஷனுக்காகவே அந்தந்த செஷன்லயே நாங்க முடிச்சிடுறோம். சரிங்களா? அப்படின்னா அடுத்த செஷன்ல அது கண்டினியூ ஆகுது டவுட் கிளாரிபிகேஷன் செஷனுக்காக. ஓகேங்களா? அதே மாதிரி கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் சும்மா வந்து நம்ம சொல்ல சொல்ல நோட்ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டாஃபுமே பக்காவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நோட்ஸை வந்து டிக்டேட் பண்ணி அப்புறம் வந்து ஸ்பெல்லிங்ஸ், நிறைய ஸ்பெல்லிங்ஸ் டிஃபிகல்ட் ஆகக்கூடிய ஸ்பெல்லிங்ஸ் வந்து போர்டை கிளியரா எழுதி போட்டு பாசிபிளான டைம்ஸ் வந்து நாங்க ஸ்மார்ட் போர்டு கிளாஸஸ் கூட அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? இது எல்லாமே எங்களை பொறுத்த வரைக்கும் கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் கிளாஸ். ஓகேங்களா? இப்போ அட்மிஷன் போடுற எல்லாருக்குமே புக்ஸ். ஓகேங்களா? கிளாஸ் அட்டன் பண்ற அட்மிஷன் போடக்கூடிய எல்லாருக்குமே நீங்க பே பண்ணக்கூடிய ஃபீசஸ்ல புக்ஸுமே அது அடங்கிடும். ஓகேங்களா? எப்படி ஏதாவது என்கொயரி இருந்தா கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? புக்ஸ் அதுக்குள்ளே இன்க்ளூட் ஆயிரும். டெஸ்ட். ஓகேங்களா? அடுத்தது என்னன்னா வீக்லி டெஸ்ட் கம்பல்சரி. ஓகேங்களா? மினிமம் நாங்க பிளான் பண்றது ஒரு டெஸ்ட் கம்பல்சரி இருக்கணும். ஓகேங்களா? அது பேசிக்கா ஒவ்வொரு கிளாஸும் இருக்க வேண்டியதுதான். மேக்சிமம் 1 வீக் 3 கூட வைப்போம். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ GROUP 4 லாஸ்ட் டைம்ல வந்து நாங்க நிறைய டெஸ்டா தான் வச்சுட்டு இருக்கோம். இப்போ கூட டெஸ்டா தான் போயிட்டே இருக்குது, ஃபுல் மார்க் டெஸ்ட் தான் போயிட்டு இருக்கோம். அப்ப அதே மாதிரி நாங்க என்ன பண்ணா வீக்லி இனிஷியலா உங்களுக்கு நிறைய டம்ப் பண்ணா இனிஷியலா ஒரு டெஸ்ட் இருக்கும். அப்புறம் நாட்கள் போக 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 1 வீக்ல வந்து சிம்பிள் ஒரு 50 மார்க் 50 கொஸ்டின் டெஸ்டா கூட ஒரு டெஸ்ட் 2 டெஸ்ட் கூட இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ வீக்லி டெஸ்ட் கம்பல்சரி இருக்கும், ஓஎம்ஆர் பிராக்டிஸ் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வேலிடா ஆன்சர் கொடுத்து அந்த டெஸ்ட்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா அன்னைக்கு கிளாரிஃபை பண்ணிடுறோம். ஓகேங்களா? Weekly test. அடுத்து மென்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் மென்டரிங் அப்படின்னா, இப்ப எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸ்டாஃபானா பார்க்கும்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் history ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு தெரியும், ஒரு சில பேர் பாலிட்டி ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஒரு சில பேர் SCIENCE ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிறது வந்து ஒரு இதுல ஹையா ஒரு இதுல லோவா இருந்தா பாஸ் கிளியர் பண்ண முடியாது. எல்லாத்துலயும் ஒரே லெவல்ல இருக்கணும். அப்போ மென்டரிங்கிறது வந்து நீங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் எந்த சப்ஜெக்ட்லயும் எந்த டாபிக் வீக்கா இருக்கீங்க உங்களை லூக் அண்ட் ஹார்னு சொல்லுவோம். ஓகேங்களா? எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நாங்க அட்வைஸ் பண்ணுவோம். எங்க கூட நீங்களும் என்ன பண்ணணும், கோஆபரேஷனா வரணும். அதுதான் மென்டரிங் சொல்றோம். உங்களை பூஸ்ட் பண்ணி விடுவதற்கு என்னெல்லாம் தேவை எல்லா விஷயத்தையும் நாங்க பண்றோம். ஓகே. அடுத்து பூஸ்டிங் காம்படிஷன்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அதாவது எப்பவுமே வந்து படிக்கிறதுங்கிற விஷயத்துல ஸ்கூல்ல தான் என்ன பண்ணுவாங்கன்னா போட்டி இருக்கும். ஓகேங்களா? நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறேன்னா அவன் வாங்குறானா, அவன் வாங்குறானா, அவ வாங்குறாள் அப்படின்னு போட்டி இருக்கும். அந்த போட்டி தான் ஸ்கூல்ல வந்து நம்மள அதிகமான மார்க் எடுக்க வைக்கும். ஓகேங்களா? அப்ப அதே மாதிரிதான் இங்கேயும் நம்ம நிறைய காம்படிஷன்ஸ். ஓகேங்களா? அதாவது உங்களுக்குள்ள இது பொறாமையா மாறக்கூடாது, போட்டியா மட்டும் தான் இருக்கணும். உங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் குவிஸ் காம்படிஷனோ டிக்டேஷன் காம்படிஷன்ஸோ இந்த மாதிரி காம்படிஷன்ஸோ உங்களை எப்பவுமே பூஸ்டிங்கா வச்சுட்டே இருக்கும். இதனால என்ன ஆகும்னா ஒரு டீம் ஃபார்மேஷன் உருவாகும். அந்த டீம் ஃபார்மேஷனுக்குள்ள என்ன ஆகும்னா எல்லாருமே நல்லா படிக்கிறவங்க வந்து ஃபார்ம் ஆகி உங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் ஏற்பட்டு நல்லா க்ரோ ஆகும், எல்லாருமே க்ரோ ஆவீங்க. அதுதான் பூஸ்டிங் காம்படிஷன்ஸ் கம்பல்சரி இருக்கும். அடுத்து ஒர்க் ஷீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஒரு டாபிக் முடிச்சிட்டோம்னா அந்த டாபிக் ரெலவெண்டா ஒரு பேஜ்ல ஒரு 50 ஃபேக்சுவல் பாயிண்ட் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஒர்க் ஷீட். ஓகேங்களா? இது அது வந்து நாங்க இப்போ இந்த பேட்ச்ல வந்து புதுசா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம். அதுக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அந்த ஒர்க் ஷீட்டை அடுத்த வாரம் வரும் பொழுது அதை கம்பல்சரி. இதான் இப்போ வெனஸ்டே வந்து இன்னைக்கு நான் வந்து ஒரு இந்தியன் பாலிட்டி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எடுக்கிறேன்னா அடுத்த நாள் தேர்ஸ்டே நீ வரும் பொழுது நான் வெனஸ்டேவே அந்த ஒர்க் ஷீட் கொடுத்துருவோம். தேர்ஸ்டே வரும் பொழுது எல்லாரும் கம்பல்சரி நீங்க அந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணி தான் கிளாஸ் கூட என்ட்ரி பண்ணுவோம். கிளாஸ்க்கு முன்னாடி கொஸ்டின் டிஸ்கஸ், கொஸ்டின் ஆன்சர் கேட்கறது வந்து கம்பல்சரி இருக்கும். இதுதான் ஒர்க் ஷீட். ஓகே, இதனால என்ன ஆகும்னா நீங்க படிக்கல அப்படின்னு நினைக்கும் போது கூட நாங்க உங்களை படிக்க வச்சுக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? திருப்பி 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 உங்களை வந்து புஷ் பண்ணிட்டே இருப்போம். இதனால எக்ஸாமுக்கு முன்னாடியே வேகமாக படிக்கிற ஒரு மென்டாலிட்டியை கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி அட்மிஷன் போடணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமா அட்மிஷன் போடணும். ஓகேங்களா? நோட்டிபிகேஷன் வரட்டும், நோட்டிபிகேஷன் ஒரு வாரம், நோட்டிபிகேஷன் வந்து ஒரு வாரம் ஆகட்டும், நம்ம என்ன அப்ளை பண்ணட்டும், இந்த மாதிரி டிலே பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாம் என்னன்னே தெரியாதவங்களுக்கு புதுசா இங்க வந்து கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு 1 or 2 weeks ஆகும். ஓகேங்களா? அந்த செட் ஆகிறதுக்காக தான் நாங்க வந்து பேட்ச் 15 ஆரம்பிக்கிறோம்னா அந்த ஒரு 1 வீக்ல நீங்க எப்படி படிக்கணும், ஓகேங்களா, எந்த மாதிரி தான் படிக்க கூடாது, தப்பு பண்ணவங்களை வச்சு நாங்க எந்த மாதிரி படிக்க கூடாது, ஓகேங்களா. ஒரு புக் எடுத்துக்கிட்டா எப்படி ரீட் பண்ண சொல்லிட்டு ஸ்மார்ட் போர்டுல வச்சு ஃபர்ஸ்ட் இனிஷியலா நாங்க அதை தான் பண்ணுவோம். அதனால எவ்வளவு சீக்கிரமா அட்மிஷன் பண்ணுவோம் அவ்வளவு சீக்கிரம் அட்மிஷன் போட்டீங்கன்னா உங்களுக்கு படிப்பதற்கு ஒரு ஃப்ளோ கிடைச்சிடும். இதுக்கு மேல உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர், ஓகே, அந்த நம்பர் கால் பண்ணுங்க. எங்களுடைய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் number 108 Dinakaran bus stop, opposite to அம்மா உணவகம், வேலூர். ஓகேங்களா, இதுதான் அட்ரஸ். இதே மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் இருக்குது. ஆன்லைன்ல ப்ரீ ரெக்கார்டட் கிளாஸஸ் தான், எல்லாமே ரெக்கார்டட் கிளாஸஸ் தான். எங்கேயுமே உங்களுக்கு ஜூமோ அதெல்லாம் கிடையாது. ஃப்ரீ டைம்ல எப்பெல்லாம் நீங்க பாத்துக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் எப்படி போகும் சொல்லிட்டு நான் தனியாக ஒரு வீடியோவும் பண்ணிருக்கிறேன். அடுத்தடுத்து வீடியோஸ் பண்றேன். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்களும் கீழே நான் லிங்க் கொடுத்துறேன், அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கும் டெஸ்ட் பேட்ச் அண்ட் உங்களுக்கு வந்து என்ன வந்துடும் அப்படி பாத்தீங்கன்னா புக்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயா வந்து ஹோம் டெலிவரி பண்ணிடுவாங்க. ஓகேங்களா, thank you.